வெளியே வரம் பட்டு பட்டுன்னு வீசி தோத்துட்டு வந்துட்டேனா தாங்க முடியல. ஒரு சேவை கோழி சண்டை, திருவிழாக்கள்ல சண்டை போடுவாங்க, ரெண்டு சேவை, இவன் சேவை தோத்துரும், அவன் சேவை ஜெயிச்சிரும். சேவை கோழி தோத்து போச்சே, இப்படி 4 நாளைக்கு சாப்பிடாம உட்கார்ந்துருக்கலாம். இப்படிப்பட்ட இன்றைய உலகத்திலே இப்படிப்பட்டவர்களை பார்க்கிறோம் என்று சொன்னால், நபிகள் நாயகத்தினுடைய தோழர்கள் நபிகள் நாயகத்தை எப்படி நேசித்தார்கள்? தங்களுடைய உயிருக்கும் மேலாக அல்லவா? அந்நபியு அவுலாபில் மூமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த நபி மூமின்களுக்கு தங்களின் உயிரை விட மேலானவர். அந்த அளவுக்கு உசுரை விட மேலான நேசித்த அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒட்டகம் தோத்து போச்சுன்னா சஹாபாக்கள் சும்மா இருப்பாங்களா? வேதனை தாங்க முடியல. நபிகள் நாயகம் பார்க்கிறார்கள், சஹாபாக்குள்ளே அந்த முக குறிப்பை பார்த்துக் கொண்டு நம்ம ஒட்டகம் பின்னங்கிறதுனால சஹாபாக்கள் கவலைப்படுகிறார் என்பதை புரிந்து கொண்டு உடனே கூப்பிட்டு சொல்றாங்க, உலகத்திலே உயர்ந்து செல்லுகிற எந்த ஒன்றும் அதனை அல்லாஹ் தாழ்த்தாமல் இருப்பதில்லை. எல்லாம் வெற்றியே அப்படின்னு யாரும் கிடையாது. ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு உலகத்தில் யாருமே கிடையாது. தில்கல் ஐயாமும் நுதாவிலுஹா பைனன் நாஸ், மனிதர்கள் மத்தியிலே காலச்சக்கரத்தை மாறி மாறி சுழல விடுகிறோம். ஒரு நாள் வெற்றி, ஒரு நாள் தோல்வி. மேல இருக்கிற பகுதி கீழே வரும் சக்கரத்துல, கீழே இருக்க பகுதி மேல போகும். இதுதான் யதார்த்தம். நான் 2 நாள் ஜெயிச்சா ஒரு நாள் தோப்பேன், 2 நாள் தோத்தா ஒரு நாள் ஜெயிப்பேன். உலகத்துல எது இப்படி சொல்லணுமா? என்ன அவசியம் வந்துச்சு? ஆனால் நபிகள் நாயகம் ஏன் சொல்கிறார்கள்? அவர்கள் புகழப்படுவதற்கான தருணம் இது. நபிகள் நாயகத்துடைய தோல்வி தாங்க முடியாமல் தோழர்கள் மனவேதனைப்படுகிற பொழுது தோத்துட்டேனேன்னு கூட கொஞ்சம் கிளப்பி விடாம, தோத்தது சரிதான், நான் தோல்வி அடைகின்றது சரிதான் என்று உலக வரலாற்றிலே எந்த தலைவனாவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோமா? இன்னைக்கு வரைக்கும் பார்த்திருக்கிறோமா? தலைவனுக்கு இன்னொரு எதிரி இயக்கத்துடைய தலைவனுக்கும் போட்டி நடக்குது, எதிரி ஜெயிச்சுட்டான், நான் தோத்தது சரிதான் என்று எந்த தலைவனால் வாதிடுவார்களா? அல்லாஹ்வுடைய தூதர் வாதிடுகிறார்கள். புகழப்படுவதற்கான வாசல் அது. புகழ்ச்சியை அடைக்கிறதுக்கு நான் தோத்தது சரி. நம்முடைய உள்ளத்துல, நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்களில் புகழ்வதற்கான வாய்ப்பு நம்மை தேடி வருகிறது. நாம எதையுமே கண்டிக்கிறது இல்லை, சிரிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறோம், ரசிக்கிறோம். இன்னும் சொல்ல போனா விரும்புறோம். ஏதாவது சொல்லி புகழ மாட்டானா, போட்டு தாக்கிட்டீங்க பாயின்னு ஒரு 2 வார்த்தை சொல்ல மாட்டானா? ஒவ்வொருவருடைய உள்ளமும் அந்த புகழை நோக்கி, புகழை எதிர்பார்த்து அமர்ந்திருப்பதை பார்க்கிறோம்.
நபிகள் நாயகம் அவர்களோ புகழை தடுக்கிறார்கள், புகழாதே என்கிறார்கள், புகழை விரும்பாமல் இருக்கிறார்கள். ஏன்? புகழ்தான் பெருமையை கொண்டு வந்து உள்ளத்திலே குடியமர்த்துகிறது. எனவே இந்த புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கு சொந்தம் என்று சொன்னால் உள்ளத்திலே வரக்கூடிய பெருமை அழிந்து போகும், ஆணவம் அழிந்து போகும், மமதை அழிந்து போகும், தான் என்ற உணர்வு அழிந்து போகும், எளிமை வரும், உள்ளம் சீராக இருக்கும். நாம் செய்யக்கூடிய வேலைகள் அனைத்துமே மறுமையிலே நன்மைக்குரியதாக அல்லாஹ்விடத்திலே அதற்குரிய நன்மையை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால்தான் ரசூலுல்லாஹ் தன் வாழ்க்கையில புகழப்படக்கூடிய அத்தனை தருணத்திலும் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. திருக்குர்ஆன் பல வரலாற்று நிகழ்ச்சிகளை சொல்லித் தருகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்ட இறை தூதர்? அல்லாஹ்வுடைய தோழராக திருமறை Quran வர்ணிக்கக்கூடிய ஒரு இறை தூதர். உலக படைப்புகளிலேயே ஒரு சிறந்தவரை நாம் அறிமுகம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தகுதியான ஒரே மனிதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஒரு தடவை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு மனிதர் வருகிறார். வந்து சொல்றார், பேச ஆரம்பிக்கும் போது யா கைரல் பரியா, படைப்புகளில் சிறந்தவரே அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு நிமிஷம் நிப்பாட்டு, லாக்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அது இப்ராஹிம் நபிப்பா, நான் இல்ல. படைப்புகள்ல சிறந்தவர் சொன்ன உடனே அது இப்ராஹிம், நான் சிறந்தவன் இல்லை, படைப்புகளில் சிறந்தவன் இல்லை என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு பேச்சை தொடர் என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே திருமணம் நடக்கிறது. திருமணம் நடக்கிற தருணம் உலகம் முழுவதும் எதிர்ப்பு நிறைந்திருக்கிற தருணம். அவங்களை யாரும் அங்கீகரிக்கல. அவங்களை பெற்ற தகப்பனாரு அவங்களை அங்கீகரிக்கல, அவங்களுடைய தாய் அங்கீகரிக்கல, அவங்களுடைய நண்பர்கள் அங்கீகரிக்கல, அவங்களுடைய உறவுக்காரங்க அங்கீகரிக்கல, அவங்களுடைய ஊரார் அங்கீகரிக்கல, அவங்களுடைய அரச நாட்டு கவர்மெண்ட் அங்கீகரிக்கல. எல்லோருடைய எதிர்ப்பையும் சம்பாதித்து திருமணம் செய்து முடிக்கிறார்கள். திருமணம் செஞ்சா திருமணத்துக்கு பிறகு உலகத்தில் இருக்கிற எல்லா கணவன் மனைவியும் எதிர்பார்க்கக்கூடிய அந்த பிள்ளை சந்ததி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கிடைக்கல. நாட்கள் தள்ளி போகுது. உதாரணமா ஒரு 25 வயசுல கல்யாணம் முடித்திருப்பார்கள் என்று சொன்னால் 27 வயசாச்சு பிள்ளை இல்ல, 30 வயசாச்சு குழந்தை இல்ல, 35 ஆச்சு குழந்தை இல்ல, 40 ஆச்சு குழந்தை இல்ல. என்ன ஆயிருக்கும் அந்த ஊர்ல? கொஞ்சம் யோசிச்சு கற்பனை பண்ணி பாருங்க.
அந்த மக்களுடைய பழக்க வழக்கங்களை எல்லாம் தவறு என்று சொல்லி அவர்களுடைய வழிபாட்டு முறையெல்லாம் விமர்சித்து அவர்களுடைய தெய்வங்களை எல்லாம் அந்த சிலைகளை எல்லாம் கோடாலியால் உடைத்து நாசப்படுத்தி அதை செய்தது சரிதான் என்று வாதித்து மக்களுடைய ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் சம்பாதித்து வைத்திருக்கிற ஒரு மனிதருக்கு, அல்லாஹ்வுடைய தூதன் என்று தன்னை அறிவித்துக் கொண்டிருக்கிற ஒரு மனிதருக்கு காலாகாலத்திலே குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அந்த ஊர் மக்கள் என்ன பேசியிருப்பார்கள்?
ஏகத்துவம் ஓரிரை கொள்கையை விளக்கும் ஒப்பற்ற மாத இதழ். PJ, M.I. Sulaiman, Shamsulluha, Saifullah Haja இன்னும் பல சிறந்த அறிஞர்களின் கருத்து கருவூலங்கள். இன்னும் பல சிறந்த அம்சங்களுடன் வெளிவரும் ஏகத்துவம் இதழை படித்து உங்கள் மார்க்க அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் 100, வெளிநாடு ரூபாய் 650, தனி இதழ் ரூபாய் 9.
உங்கள் டிராப்டுகளை ஏகத்துவம், இலக்கம் 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1 என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
இன்னைக்கு விஞ்ஞான யுகம்னு சொல்றோம், அறிவு வளர்ந்துருச்சுன்னு சொல்றோம், எவ்வளவு டெக்னிக்கலா மக்கள் மனிதர்கள் பேச பழகி கொண்டார்கள். குழந்தை பிறப்பதற்கு என்ன காரணம், குழந்தை இல்லாமல் இருப்பதற்கு என்ன காரணம், காரண காரியத்தோடு விளங்கிக் கொள்ளக்கூடிய அறிவு வளர்ந்திருக்கிற இந்த காலத்தில் கல்யாணம் முடிஞ்சு 10 வருஷம் புள்ள இல்ல, ஊர்ல என்னெல்லாம் பேசுறாங்க, என் மலடி வந்துட்டா ஒதுங்கி நில்லு, கல்யாண வீட்டுக்குள்ள இங்க வராத என்று சொல்கிறார்கள் பல கிராமத்துல. நல்ல காரியங்களை செய்வதற்கு அந்த பெண்களை அழைப்பதில்லை. கேட்டா பிள்ளை இல்லாதவ இவ வந்து இந்த வேலையை துவக்கி வச்சா என் பிள்ளைக்கும் பிள்ளை இல்லாம போயிரும். புதிய கணவனும் மனைவியும் புதுமண தம்பதிகள் வீட்டை விட்டு வெளியிலே வருகிற பொழுது அந்த குழந்தை இல்லாத பெண்மணி குறுக்கால வந்துட்டா போ, அந்த வீட்டுக்கு திரும்பி வந்துரு. ஏன் அவன் பிள்ளை இல்லாம போறான், அவன் கண்டுபட்டுரும், அவன மாதிரி உங்களுக்கு ஆயிரும் என்று சொல்லி மலடி என்று விமர்சித்து அவர்களை கேலி செய்து துன்பப்படுத்தி, ஆண் மக்களாக இருந்தால் கடுமையாக கேலி செய்து, இப்படி இந்த காலத்திலே அனுபவிக்கிறோமே. அறிவு வளர்ச்சி இல்லாத இப்ராஹிம் நபி வாழ்ந்த அந்த காலகட்டத்து மக்கள் அவர்கள் எந்த அளவுக்கு கேலி செஞ்சிருப்பாங்க. எப்பா அல்லாஹ்வுடைய தூதருங்கிற முதல்ல உனக்கு புள்ள இருக்கானா, ஒரு ஆம்பளையா நீ கேட்டிருப்பானா இல்லையா? கண்டிப்பா கேட்டிருப்பார்கள். அல்லாஹ் Quran ல சொல்லல. இப்படிப்பட்ட பல வருடங்கள் கிடக்கிறது. போய் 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 வருஷம் 60ஆச்சு, 70ஆச்சு, 80ஆச்சு, 90ஆச்சு, முடியெல்லாம் நரைத்து நரம்பெல்லாம் தளர்ந்து எலும்பெல்லாம் பலவீனமடைந்து ஆண்மையினுடைய அந்த குழந்தை பெறுவதற்கான அத்தனை சாத்திய கூறுகளும் முடிவடைந்து விட்டது என்று சொல்லுகிற அளவிற்கு முதுமை பருவத்தை அடைந்து விட்ட நிலையில் மனைவி மலடி, கணவனும் முதியவர். இந்த தருணத்தில் மலக்குமார்களை அனுப்பி அல்லாஹ்வுக்கு சுப செய்தி சொல்லித் தருகிறான்.
என்ன செய்தி? உங்களுக்கு அல்லாஹ் மக்களை தர இருக்கிறான், இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் அல்லாஹ் உங்களுக்கு தரப்போறான் என்ற செய்தி இப்ராஹிமுக்கு வருது. வந்து அதே போன்று மனைவி கர்ப்பமடைந்து குழந்தையும் பெற்றெடுக்கிறார்கள். பெற்றெடுத்து விட்ட அந்த தருணத்தில் அவருடைய உள்ளத்தில் எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். சந்தோஷத்துக்கு அளவு இருக்குமா? ஒரு 10 வருஷம் தள்ளி போட்டுங்க புள்ள பிறக்கிறது. 11வது வருஷம் பிறந்துச்சுன்னா சந்தோஷம் தலகால் புரியாம ஆடுறான். புள்ள பிறந்துருச்சு, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஊரெல்லாம் கூட்டி விருந்து போடுறான், அலப்பறை பண்றான். அதே யாராவது கிண்டல் பண்ணியிருந்தா, கேலி பண்ணியிருந்தா போடுறான் அவனுக்கு போன. என்ன பார்த்தா கேட்ட ஆம்பளைன்னு, ஏய் வந்து பாருடா பொண்டாட்டி பெத்து வச்சிருக்க ஆம்பளை சிங்கத்தை சொல்லுவானா? இதை சொல்லுவோமா இல்லையா? நாம சொல்லி இருப்போமா இல்லையா? கண்டிப்பா சொல்லுவோம். ஜெயிச்சுட்டேன், சாதிச்சுட்டேன், முடிச்சுட்டேன் என்று பெருமை கொள்வோம், மகிழ்ச்சி அடைவோம், ஊரெல்லாம் சம்பட்டம் அடிப்போம், விழா கொண்டாடுவோம், விருந்து வைப்போம். ஆனால் இறைவனின் தோழர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார்கள்? திருக்குர்ஆன் பேசுகிறது. பெருமை அடிக்கிற நேரம், ஆணவம் வருகிற நேரம், மமதை கொண்டு